தானே செம்பருத்தி
தாம் தை தன்னானே நானே நன்னாம் தானானே நானே நன்னாம் தானானே நானே நன்னே நன்னே நாம் தன்னே தானானே நானே நன்னே நன்னே நாம்.
தாம் தை கண்மணிய செம்பருத்தி கலங்காதடி கண்ணு ஒருத்தி கண்டவள பார்க்க மாட்ட செல்ல குட்டி கருங்குயிலே நீ தாண்டி வெள்ளக்கட்டி.
தாம் தை தன்னானே நானே நன்னாம் தானானே நானே நன்னாம் தானானே நானே நன்னே நன்னே நாம் தன்னே தானானே நானே நன்னே நன்னே நாம்.
தாம் தை அழகேய செம்பருத்தி அப்புறம் வேண்டி இன்னொருத்தி ஏழு ஏழு ஜென்மத்துக்கு செம்பருத்தி இல்லைனாலும் எனக்கு வேண்டாம் வேறொருத்தி.
தாம் தை தன்னானே நானே நன்னாம் தானானே நானே நன்னாம் தானானே நானே நன்னே நன்னே நாம் தன்னே தானானே நானே நன்னே நன்னே நாம்.
தாம் தை கண்மணிய செம்பருத்தி கலங்காதடி கண்ணொருத்தி கண்டவள பார்க்க மாட்ட செல்லக்குட்டி கருங்குயிலே நீ தாண்டி வெள்ளக்கட்டி.
எப்படி? தாம் தை தன்னானே நானே நன்னாம் தானானே நானே நன்னாம் தானானே நானே நன்னே நன்னே நாம் தன்னே தானானே நானே நன்னே நன்னே நாம்.
தாம் தை என்னத்தான் கட்டிக்குங்க என்ன மட்டும் கட்டிக்குங்க எந்த பொண்ணும் வரக்கூடாது என்ன சுத்தி எண்ணத்திலே வந்ததுதான் இந்த புட்டு.
எப்படி? தாம் தை தன்னானே நானே நன்னாம் தானானே நானே நன்னாம் தானானே நானே நன்னே நன்னே நாம் தன்னே தானானே நானே நன்னே நன்னே நாம்.
தாம் தை பார்க்க வேண்டும் பட்டு கட்டி பார்த்தெடுப்பேன் நெத்தி சுத்தி பாசாங்க பண்ணிடாத செல்ல குட்டி பாசம் வச்சா கூட்டி போவே தாலி கட்டி.
தாம் தை தன்னானே நானே நன்னாம் தானானே நானே நன்னாம் தானானே நானே நன்னே நன்னே நாம் தன்னே.
சீக்கிரமே கொஞ்சம் பேச ஆசையெல்லாம் தோணிச்சா கூட சேர்ந்து தானும் வாழ வேணுமா.
தன்னானே நானே நன்னாம் தானானே நானே நன்னாம் தானானே நானே நன்னே நன்னே நாம் தன்னே தானானே நானே நன்னே நன்னே நாம். தகதிகதம் திகதிகதம் தாதாதையம் தையத்தும் தை.
ஏழரசி.
எல்லாரும் ஆடுங்க, பாக்கி ஆளெல்லாம் ஆடுங்க, கோப்பி அடிக்காது. அந்த இடம் கட் பண்ணி
ரெடி ஏழரசி ரெடி.
ரெடி போடே தன்னே நானே நன்னாதனே தனே நன்னே நானே நன்னாதே தன நன்னே நானே நன்னாதனே தன நன்னே நானே நன்னா.
தன்னே நானே நன்னாம் தனே தனனே நானே நன்னா தனனே நானே நன்னாம் தனே தனனே நானே நன்னா.
எனக்கு வாச சித்திரமே சித்திரத்தை நம்பி எல்லோ நானும் முத்திரைய
நன்னே நானே நன்னாம் தனே தனனே நானே நன்னா தனனே நானே நன்னாம் தனே தனனே நானே நன்னா.
அஞ்சு வண்டி மாமா அதுல ஒரு எட்டு வண்டி எட்டு வண்டி கொண்டிருந்து மாமா வீட்டிலே
செம்புலாவா மாமா சிறப்பு மச்சா பேருவே அம்புலாவா தாலி கட்டி மாமா தாரமாது எந்த காலம்.
சிங்காரத்தை நம்பி எல்லோ நானும் நீங்கரம்மா
நண்டு காலோ பாம்பு வச்சு நடுவர போற பொண்ணு எந்த கால அழகை பார்த்து புள்ள கெஞ்சி நாங்க லட்சம்.
கோழி கோழி குழம்பு வச்சு கொத்தமல்லி பத்தலன்னு நல்லானே ஆடு நீங்க இப்போ ஆடி நீங்க
மாமா விறகு வெட்ட போற புள்ளு வெட்டரோட விறகு மேலே புள்ள நினைப்பு போற யாரு மேலே.
விறகு வெட்ட நீயும் போற வெட்டருவா விறகு மேல புள்ள நடப்ப போற உங்க மேல.
நன்னே நானே நன்னாம் தனே தனனே நானே நன்னா தனனே நானே நன்னா தனே தனனே நானே நன்னா.
தகதிகதம் திகதிகதம் தாதாதைய தையத்தும்.
கற்பூர நாயகி எங்க செல்வி?
ரெடிங்க, எடுத்து ஆட்டம். துண்டை கையில் எடுத்துக்கோங்க. ரெடி ரெடிங்க. செய்தார் கற்பூர நாயகியே கனகவல்லி கனகவல்லி காளி மகமாயி கருமாரியம்மா.
நானே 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 நன்னா தனே நானே நன்னா தனே நானே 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 நன்னா.
தாயே தன்னானே நானே நானே நன்னா தன்னே நானே நன்னா தன்னம் தானே நானே நானே நன்னா. தாயே பொற்கோவில் நான் அமைத்தேன் உன்னிடத்தில் உன்னிடத்தில் நீயும் சுடராக வாழ்விப்பாய் என்னை நீயே. தாயே பொற்கோவில் கொண்ட சிவகாமி அம்மா தாயே காமி அம்மா தாயே போவிருந்த வள்ளி தெய்வ யானை அம்மா. தாயே எந்த ஊரில் வாழுகின்ற மாரியம் தாயே மாரியம் எந்த மக்கள் முறையை தீர்த்து வைப்பாய் மாரி தாயே.
நானே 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 நன்னா தனே நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
தாயே உன்னை நம்பி நாங்கள் உள்ளோம் மாரியம் மாரியம் தாயே முறையிடத்து முறையிடுவேன் தாயே உன்னை. தாயே தன்னானே நானே நானே நன்னா நன்னே நானே நன்னா தன்னம் தானே நானே நானே நன்னா.
நானே நானே நன்னே நானே நன்னா தன்னே நானே நன்னா தனம் தானே நானே நன்னே நானே நன்னா.
தாந்தை தகதிகதும் திகதிகதும் தாதாரைய தையத்தும் தை.
ரெடிங்க. இறுதி பாடல். ரெடி.
வெள்ளிக்கிழமை பூஜை.
ரெடி.
செய்தார் நன்னே நன்னே நானாம் தனம் தானே நன்னே நானாம் தானே நானே நன்னே நானே நன்னே நானா.
நன்னே நன்னே நானாம் தனம் தானே நன்னே நானாம் தனம் தானே நானே நன்னே நானே நன்னே நானாம்.
வெள்ளிக்கிழமை போகையில் வாமுருகாவா, உனக்கு வெள்ளி ரதம் வாங்கி தர வாமுருகாவா.
செய்தா தன்னே நன்னே நானாம் தனம் தானே நன்னே நானாம் தனம் தானே நானே நன்னே நானே நன்னே நானாம்.
சனிக்கிழமை போகையில் வாமுருகாவா, உனக்கு சந்தனத்தால் அபிஷேகம் வாமுருகாவா.
செய்தா தன்னே நன்னே நானாம் தனம் தானே நன்னே நானாம் தனம் தானே நானே நன்னே நானே நன்னே நானாம்.
ஞாயிற்றுக்கிழமை போகையில் வாமுருகாவா, உனக்கு ஞான பழம் வாங்கி தர வாமுருகாவா.
செய்தா தன்னே நன்னே நானாம் தனம் தானே நன்னே நானாம் தனம் தானே நானே நன்னே நானே நன்னே நானாம்.
திங்கக்கிழமை பூஜையில் வாமுருகாவா, உனக்கு திருநீரால் அபிஷேகம் வாமுருகாவா.
செய்தா தன்னே நன்னே நானாம் தனம் தானே நன்னே நானாம் தனம் தானே நானே நன்னே நானே நன்னே நானாம்.
செவ்வாய்க்கிழமை பூஜையில் வாமுருகாவா, உனக்கு சேவல் மயில் வாங்கி தர வாமுருகாவா.
செய்தா தன்னே நன்னே நானாம் தனம் தானே நன்னே நானாம் தனம் தானே நானே நன்னே நானே நன்னே நானாம்.
புதன்கிழமை பூஜையில் வாமுருகாவா, உனக்கு புஷ்பத்தால் அலங்காரம் வாமுருகாவா.
செய்தா தன்னே நன்னே நானாம் தனம் தானே நன்னே நானாம் தனம் தானே நானே நன்னே நானே நன்னே நானாம்.
வியாழக்கிழமை பூஜையில் வாமுருகாவா, உனக்கு வேண்டியதை வாங்கி தர வாமுருகாவா.
செய்தா தன்னே நன்னே நானாம் தனம் தானே நன்னே நானாம் தனம் தானே நானே நன்னே நானே நன்னே நானாம்.
தந்தை தகதிகதும் திகதிகதும் தாதாதைய தையத்தும்.
சிறப்பான ஆட்டம்.
பொங்கலூர் அருள்மிகு ஸ்ரீ மாகாளியம்மன் கோவில் திருவிழாவை முன்னிட்டு பிரம்மாண்டமான முறையிலே நமது வட்டமலையாண்டவர் வள்ளிக்கும்மி வழங்கும் வள்ளிக்கும்மியாட்டமானது மிக பிரம்மாண்ட முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இப்பொழுது இறுதி பாடலோடு நமது கும்மியாட்டத்தை நிறைவு செய்யப்படுகின்றது. ஆகையினாலே இந்த கடைசி பாடலை அனைத்து பொதுமக்களும் பக்த கோடிகளும் கண்டுகளிக்குமாறு வட்டமலையாண்டவர் கலைக்குழுவின் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம். அதே போல அடுத்த வருடம் இதே இடத்திலே இந்த ஊர் மக்கள் நடனமாட வேண்டும் என்றால் கிட்டத்தட்ட ஐம்பது நபர்கள் பெயரை பதிவு செய்து இது கிட்டத்தட்ட இந்த ஊர் இந்த ஊருக்கு பார்த்தீங்கன்னா நாலு ஊர் கோயிலுங்களாமா. ஆகையினாலே நூறு பேரும் கூட நூறு நபர்களும் கூட பேர் பதிவு செஞ்சு நீங்க இதே இடத்துல பயிற்சி எடுத்தீங்கனாலும் நாங்க வர தயாரு. கிட்டத்தட்ட நாங்க அன்னூர்ல இருந்து வரக்கு தயாரா இருக்கிறோம். அதே போல அடுத்த வருஷம் இதே இடத்துல நீங்களே ஆடுறதுக்கு ஒரு வாய்ப்பாக அமையும். அது வழி நடத்துறதுக்கு பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்ல நயோரா பங்க் உரிமையாளர் செல்வி அக்கா இருக்காங்க, மூர்த்தி அண்ணா இருக்காங்க. அவங்ககிட்ட என்னங்கிற டீடைல்ஸ் கேட்டு நீங்க ஆரம்பிக்கிற மாதிரி பார்த்துக்கலாம். இறுதி பாடல்
ரெடிங்க, எடுத்தியாட்டம். செய்தர் தாடவம் தன் தன்னை வீடம்மா ஆசாமி சண்முகா சந்நியாசியானவா ஆசாமி சண்முக வேலன்னானடி. அரோகரா பழனி மலை தன்னில் வாழும் ஹரி கந்தன் தானடி ஹரி கடம்பன் தானடி ஹரி பால சுப்பிரமணியன் தானடி. அரோகரா மூன்று நாளும் தவனை கொல்லானே மொத்த மயிலின மேல ரத்தின குயிலின மேல நான் முன்னமே நான் செய்த சத்தியம். அரோகரா மச்ச கவடு லட்ச போகிறார் ஆமாமி சத்துகடி மயில் அண்ணங்குயிலிடமே உந்தன் மன்னனையே மணந்து கொள்ளடி. அரோகரா வேடனாக நானும் வந்தேன் அடி கேளடி கண்ணே அடி பாரடி கண்ணே உன்னை வேண்டி மனம் செய்ய வந்தேனே.
நானே நானனம் தன்னே நானே நானனம் தன்னே நானே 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 நானனம்.
மலைய சுற்றி ரூபம் கொண்டேன் ஹரி கேளடி பெண்ணே ஹரி பாரடி கண்ணே உன்னை வேண்டி மனம் செய்ய வந்தேனே.
நன்னே நன்னே நானனம் தன்னே நானே நானனம் தன்னே நானே நானனம் தன்னே நானே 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 நானனம்.
தகதியதும் திகதியதும் தாதாதைய தையத்தும் தை.
எல்லாருமே சொல்லாங்க, நாங்க சொல்றது பார்வையாளர் எல்லாமே சொல்ல.